தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க.
பொறுமையா இருந்தா எல்லாம் எடுக்கலாம்.
ஸ்டாலின் அவர்கள் கண்டன குரல் எழுப்பி உடனடியாக இதை வாபஸ் பெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதினார். அதனை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியினரையும் கூட்டி இந்த SIR இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விளக்கி அவருடைய கருத்துக்களை கேட்டு அந்த கருத்தினுடைய அடிப்படையில் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்வது என்று முடிவெடுத்ததன் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வருகிறது. அதே போல இந்த கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியும் உச்சநீதிமன்றத்தை தனித்தனியாக மனுக்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். SIR ஏற்படுகிற ஆபத்துகளை மக்கள் மன்றத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று அனைத்து கட்சியினருடைய தீர்மானத்துக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு பூராவும் மாவட்ட தலைநகர்களிலே நடைபெறுகிறது. அதே முகத்தான் திருவள்ளூரிலே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. நிச்சயமாக இது வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஐயா,
டெல்லி செங்கோட்டையில இன்னைக்கு குண்டுவெடிப்பு நடந்திருக்க சூழ்நிலை, அந்த குண்டுவெடிப்பு நடந்த இடத்தையும் நேர்ல போய் பார்க்காம, மருத்துவமனையில இருக்கிறவங்க அடிப்பட்டவங்களை பார்க்காம ஒரு பூட்டான் பயணம் 2 நாள் பயணம் மேற்கொண்டிருக்காரு.
அதாவது அந்த சம்பவத்தை பற்றி நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பவில்லை. அது ஒரு துரதிருஷ்டமான சம்பவம். ஆனால் கரூரிலே ஒரு சம்பவம் நடைபெற்ற போது ஒரு அரை மணி நேரத்திற்கெல்லாம் அங்கே செந்தில் பாலாஜி சென்று போய் பார்த்ததை பெரிய அரசியலாக எப்படி போனார் என்று எடப்பாடி கேட்டார், நயினார் நாகேந்திரன் கேட்டார், அந்த எதிரணியில் இருக்கிறவர்கள் எல்லாம் கேட்டார்கள். இன்றைக்கு மக்கள் அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். வெடிகுண்டு நடைபெற்ற 20 நிமிடத்துக்கெல்லாம் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அங்கே ஏன் எப்படி சென்றார்? ஆக இதை தமிழ்நாட்டு மக்கள் எடை போட்டு பார்க்க வேண்டும். இதை நான் குறை என்று சொல்லவில்லை. கரூரிலே செந்தில் பாலாஜி போய் பார்த்தவுடன் அதற்கு அரசியல் மோட்டிவ் உள்நோக்கங்களை கற்பித்த எடப்பாடி போன்றவர்கள், அமித்ஷா அவர்கள் 20 நிமிடத்துக்கெல்லாம் அந்த ஸ்பாட்டுக்கு எப்படி போனார்? உள்துறை அமைச்சருக்கு வேலையே கிடையாதா? எப்படி போய் அங்கே பார்த்தார்? இதையெல்லாம் இந்த சந்தேகமான கேள்விகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறார்களோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எடப்பாடி பதில் சொல்லணும்.
ஐயா, இறந்தவர்களும் அல்லது வீடு மாறியவர்களும் இந்த கள்ள ஓட்டை திமுக பயன்படுத்துவது SIR ஒரு எதிர்ப்பா இருக்குது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி காலையிலேருந்து சாயந்தரம் கூட ஒரு 100 பொய் சொன்னா தூக்கம் வராது. அப்படிப்பட்ட ஒரு பொய்யில் தான் இது. நாங்கள் அவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய வாக்கம் பறி போகக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லா வாக்காளருக்கும் உரிமை அளிக்கப்படணும்னு கேட்கணும். திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க வாக்குகளை மட்டும் இதில் கேட்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற அது that includes ADMK also, Edappadi including Edappadi.
இல்ல.